சொந்தங்கள் அனைவரையும் புன்னகை வாழ்க்கை யூடியூப் சேனல் உங்களை வருக வருக என வரவேற்கிறது. அன்பு சொந்தங்களே, நாம் சென்னை கிளாம்பாக்கத்தில் உள்ள மாநகர பேருந்து நிலையத்தை இன்று பார்ப்போம். அதாவது நாம் வெளியூரிலிருந்து வரும்பொழுது, குறிப்பாக தென் தமிழகத்திலிருந்து கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, சிவகங்கை, திருச்சி, தஞ்சாவூர், கோவை, சேலம், ஈரோடு, விழுப்புரம், கரூர், கடலூர், புதுச்சேரி வழியாக வரும் பஸ்ஸுகள் அனைத்தும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அவுற்றிலும் உள்ளேயும் வரும். சில பேருந்துகள் அவுட்டரில் இறக்கி விட்ருவாங்க, அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே இறக்கி விட்ருவாங்க. ஓகேங்களா? அதை இறக்கி விட்ட உடனே நம்ம எப்படி மாநகர பேருந்தை அடையலாம் என்பதை பார்ப்போம். பாருங்கள் அன்பு சொந்தங்களே, இப்படி தான் அவுட்டர்லேருந்து ரோடை கிராஸ் பண்ணி அந்த ஆர்ச்சி வழியாக உள்ளே என்ட்ரி போகணும். ஓகேவா? அதாவது இது வெளியே வர இடம் தான். பஸ் வெளியே வர இடத்துக்கு நம்ம உள்ளே போகிறோம். மாநகர பேருந்து வெளியே வரும் இடம். அதாவது ஆம்னி பேருந்தாக இருந்தாலும் சரி, இல்லை அரசு பேருந்தாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நாம் இந்த தென் தமிழகத்தில் வரும்பொழுது இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இறக்கி விடுவாங்க. ஓகேவா? நிற்கிறாங்களா எல்லா மக்கள்லாம், ஒரு பஸ்லாம் போகுது பாருங்க, இந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. நம்ம கவனமாக நம்ம பொருள்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மிகவும் பாதுகாப்பாக இருபுறமும் கவனமாக ரோடை கிராஸ் பண்ண வேண்டும் நண்பர்களே. நாமளே தூக்க கலக்கத்தில் வருவோம். பொருள் எல்லாம் இருக்கா, நம்ம பேக்லாம் கரெக்டாக எடுத்துருக்கோமா செக் பண்ணிக்கிட்டு ரோடை ஃபஸ்ட்டு இந்த சைடு ரோடை கிராஸ் பண்ணுறாங்களா பாருங்கள், எவ்வளோ கவனமாக வயதான முதியவர்கள் ம் கிராஸ் பண்ணுறாங்களா. நமக்கு பாதுகாப்பாக பாதுகாப்பு காவலர்கள் இருப்பார்கள். இருப்பினும் நாம் தான் நம்மளுடைய உடைமைக்கும் பொறு பொறுப்பாகுவோம். ஓகேங்களா? உயிருக்கும் உடைமைக்கும் யார் பொறுப்பு? நாம தான். இப்போ உள்ளே போனோடனே மொத இதுதான் உள்ள என்ட்ரன்ஸு. அதாவது என்ட்ரன்ஸ்னால் நம்ம வெளியூர்லேருந்து வர்றப்ப ரோடை கிராஸ் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு இதுதான் வரும். இது பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் டென் இருக்குது. இந்த பிளாட்ஃபார்ம் டென்னு வந்து எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா குன்றத்தூர், பூந்தமல்லி, திருவேற்காடு இந்த இதுக்கெல்லாம் போகும். சப்போஸ் நம்ம பஸ்ஸு வந்து நேராக பஸ் ஸ்டாண்ட் உள்ளே போனால் இந்த வழியாக தான் போகும். அங்கே இறங்காமல் நம்ம நேராக உள்ளே போகிறோம் அப்படிங்கிறப்ப வண்டலூர் பிரிட்ஜு இதுதான். இந்த வண்டலூர் பிரிட்ஜு வழியாக யூட்டன் அடிச்சுட்டு நேராக பஸ் உள்ளே போயிடும், பஸ் நிலையத்துக்கே போயிடும். நம்ம அங்கேருந்து மாநகர பேருந்தை அடையலாம். இது வந்து மாநகர பேருந்து உள்ளே வரும் என்ட்ரன்ஸ், நுழைவாயில். ஓகேங்களா? நம்ம உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்களா மக்களே, உள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போனோன்னா ஃபஸ்ட்டு வந்து செங்கல்பட்டு ஃபஸ்ட்டு தான் இருக்கும். ஓகேவா? பிளாட்ஃபார்ம் வந்து எங்கே போகணும்னா இந்த ஒரு பயணிகள் நிறுத்தும் இடம். இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து ப ப பஸ் நிறுத்தும் இடம். இதான் செங்கல்பட்டு தெரியுதுங்களா? எம்டிசி செங்கல்பட்டு. இது வந்து இங்கே ஏறுற பஸ் எங்கெங்கெல்லாம் போகும்னா ஊரப்பாக்கம் வழியாக கூடுவாஞ்சேரி போய் மறைமலை நகர் போயிட்டு சிங்கப்பெருமாள் கோயில் வழியாக செங்கல்பட்டு செல்லும் பேருந்து அனைத்தும் இங்கே நிற்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எம்டிசி பஸ்லேருந்து மேலே அவுட்டருக்கு போகிறது, அதாவது வெளியூர் பஸ்ஸுக்கு போகிற வழி. அப்புறம் வெளியூர்லேருந்து கீழே எம்டிசிக்கு வர வழி, அதாவது மாநகர பேருந்து நிலையத்துக்கு வர வழி இது. ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு ஜங்ஷன் மாதிரி இது இந்த இடம். நம்ம வெளியூருக்கு போகணும்னாலும் சரி, இல்லை மாநகர பேருந்து நிலையத்தை அடையணும்னாலும் சரி, இந்த இடம் தான் ஒரு ஜங்ஷன் மாதிரி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியூ ஃபுல்லாக தெரியும். பார்த்தீங்களா? இது வந்து இறங்குறது வந்து வெளியூர்லேருந்து உள்ளே வர இடம், வெளியூர்லேருந்து உள்ளே வர இடம். மொத்தம் மேலே போகிறதுக்கு மேலே அந்த வழி இருக்குது. ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்கள், தெரியுதுங்களா? பஸ்ஸு வருது, பஸ்ஸு வருது பார்த்தீங்களா? ம் நடைமேடை அஞ்சு. அடுத்தது அஞ்சு போயிட்டோமா? அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் we கோயம்பேடுக்கு செல்கிற பஸ்லாம் இது வழியாக தாங்க போவோம். அதாவது என்ன ஊர்னா வழியாக போவோம்னா வண்டலூர் ஜூ போயிட்டு பெருங்களத்தூர், இரும்பலியூர் வழியாக தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், மீனம்பாக்கம், உதயம், வடபழனி போன்ற ஊர்கள் வழியாக தான் போயிட்டு இது அஞ்சு ஆறு ரெண்டுமே இது வழியாக தான் போவோம். ஓகேங்களா? அடுத்தது பிளாட்ஃபார்ம் செவன். இது வந்து எங்கன்னா பிராட்வே போகிற பஸ்ஸுங்க. பிராட்வே போகிற பஸ்ஸு. இது வந்து twenty one G twenty one G. இது வந்து எங்கெல்லாம் போகும்னா வண்டலூர் ஜூ வழியாக போய் பெருங்குளத்தூர், தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், கிண்டி, கோட்டூர்புரம், மந்தவெளி, தலைமைச் செயலகத்தை போய் அடையும். தலைமைச் செயலகத்தை போயிட்டு அதுக்கப்புறம் பிராட்வே கிடச்சிடும். அடுத்தது எட்டு ஒம்பது. எட்டு வந்து திருவான்மியூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர். இந்த பஸ் மூணுமே எங்கே போகுதுன்னா திருவான்மியூர் போகும், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர். ஒம்பது வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூர், புயிர்ந்தூர், ம் இந்த வழியாக இந்த இதெல்லாம் பஸ்லாம் போயிடுது. இப்போ டி நகர்லாம் இந்த ஒம்பது தான் போகும். ஒன்பதாம் நம்பரை வந்து டி நகர் போகிற பஸ்ஸுங்க. பார்த்தீங்களா? இந்த வழியாக தான் போகுது. அடுத்தது நேரங்காப்பாளர் அலுவலகம் த்ரீ. ஒவ்வொருக்குமே தனித்தனியாக டைம் ஆஃபீஸ் இருக்கும், அவங்கள்ட்ட போய் செக் பண்ணிக்கலாம். இது வெளியே போகிற இடம் பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? இது வந்து அவுட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா வெளியே போகிற இடத்துல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருக்கும். பன்னெண்டாம் நம்பர் கேளம்பாக்கம் போகிறது. பன்னெண்டாம் நம்பர் வந்து திருப்போரூர், வாலாஜாபாத்து, ஸ்ரீபெரும்புத்தூர், கேளம்பாக்கம் இந்த வழியாக போகிற பஸ்லாம் இது வழியாக தான் இருக்கும். மாம்பாக்கம்லாம் இந்த வழியாக தான் போகணும். அடுத்தது பதினொன்று இருக்குது பாருங்கள். பதினொன்று வந்து மாமல்லபுரம், திருப்போரூர், சோழிங்கநல்லூர்.
இந்த போகிற பஸ்லாம் இதில் இருக்கும். அடுத்து பத்து வந்து குன்றத்தூர், பூவிருந்தவல்லி, திருவேற்காடு. இது ஏற்கனவே ஃபஸ்ட்டே உள்ளே நுழைஞ்சப்பே பார்த்தோம். லாஸ்ட்டாக வெளியே வரப்போ இருக்கிறதுனால இதுதான் பஸ் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இது வீடியோ காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.